யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 40. திவா கனிகாவின் இதழை தன் வாயிற்குள்ளாக வைத்து கடித்து இழுத்து சுவைக்க தொடங்கவுமே என்னடா நடக்குது இங்கே என்று ஒன்றும் புரியாமல் அவனை விளக்கவும் முடியாமல் கண்களை திறந்து பார்த்தாள். திவா தன்னுடைய கண்களை மூடி எதிலிருந்தோ தப்பிக்கும் மார்க்கமாக அவளது உதடுகளை ரசித்து ருசித்து கொண்டிருந்தான். அவனது வாசமும் உதடுகளும் அவன் தன்னை பிடித்திருந்த பிடியிலும் அவனிடம் மயங்கி அப்படியே நின்றிருந்தவளுக்கு முதல் முத்தம் என்பதால் என்ன செய்ய வேண்டும் என்று எதுவுமே தெரியாமல் தவித்து போனாள். அவனுக்குமே இதுதான் முதல் முத்தம். தாரிகாவினை காதலித்திருந்தாலும் கூட அவன் காதல் ஏற்கப்படாமல் தாரிகா இறப்பின் போதுதான் அவளும் தன்னை காதலிக்கிறாள் என்பதே அவனுக்கு தெரிந்தது. அதன் பின்பு எல்லாமே பிரச்சனைகளும் போராட்டங்களும் என்று பெண்ணையும் வெறுத்து ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு நல்லதொரு நிம்மதியையும் இளைப்பாறுதலுக்கான நிழல் தரும் மரமாகவும் கனிகா இருப்பது இப்போதுதான் புரிந்தது. அதனால் அவளது இதழில் இறங்கி அவளுக்குள் நுழைந்து அவளோடு உயிருக்குள் உயிராக இணைந்துவிட முதல் அடியாக முத்தத்தை கொடுக்க ஆரம்பித்தான். ஒரே முத்தம்தான். இதோ அரை மணி நேரமாக அவளிடம் எதிர்பார்க்காமல் கொடுத்து கொண்டிருந்தவன் கொஞ்சம் நிதானித்து அவளது உதடுகளிலிருந்து மெதுவாக தன்னுடைய வாயை எடுத்தவன் அவளது கண்களை இப்போது நேருக்கு நேராக பார்த்தான். அவளும் அவனது கண்களையே ஊடுருவி பார்த்து கொண்டிருந்தாள். என்ன என்ன திடீர்னு தேடியெல்லாம் வந்திருக்கீங்க? நான் தான் உங்களை விட்டுட்டு விலகி வந்துட்டேனே, இனிமேல் தொந்தரவாலாம் இருக்க மாட்டேன்னு. எனக்கு நடந்ததெல்லாம் தெரியாது. அதுவும் இல்லாம எங்க அப்பாவும் அந்த பாதகத்தை கூட்டு சேர்ந்து செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்டவருடைய மகளான என்ன போய் நீங்க எப்படி ஏத்துக்க முடியும்? வேண்டாம், நீங்க உங்களுடைய வாழ்க்கையை போய் உங்க இஷ்டப்படி வாழுங்க. நான் இடையில வந்து இடைஞ்சலெல்லாம் பண்ண மாட்டேன். அதை கேட்டு கொண்டிருந்தவன் அதற்கு பதிலே சொல்லாமல் அவளது கீழுதட்டை பிடித்து இழுத்து கடித்து மீண்டுமாக முத்தம் வைக்க தொடங்கிவிட்டான். ஐயையோ, இவங்க என்ன முத்தமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? நான் வேண்டான்னு விலகிடுறேன்னு சொல்றேன், இப்ப இப்படி நெருங்குறாரே. ஸ்டெடியா வேண்டான்னு சொல்லுடி, வேண்டான்னு சொல்லு என்று மனதிற்குள்ளாக சொல்லி பார்த்தவளுக்கு வார்த்தைகள் வாய் வரைக்கும் வந்துவிட்டது. அவள் எவ்வளவு விலக வேண்டும் என்று விலகினாலோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் நெருங்கினான். உடலும் உடலும் நெருப்பும் நெருப்புமாக உரசி கொண்டிருந்தது அங்கு. அவளது உடல் இப்போது அவள் வசம் இல்லை. அது மெதுமெதுவாக அவளது மாமா குட்டியின் கையில் குலைந்து கொண்டிருந்தது. அவனுக்கு பேச்செல்லாம் தேவையில்லை, ஒன்லி ஆக்ஷன் தான். தனுஷ் சொன்னது மனதிலும் மூளையிலும் நச்சென்று பதிந்து விட்டது. அவன் சொன்னதிலேயே உருப்படியானது இது மட்டும்தான். அது வேறு விஷயம். அவளது இடையில் கை வைத்தவனுக்கு நல்ல அமுல் பட்டர் மாதிரி இடுப்பு வளவளவென்றிருந்ததை உணர்ந்து அழுத்தி பிடித்ததில் வலித்தது அவளுக்கு. மாமா குட்டி வலிக்குது என்று தன்னுடைய உடலை இயக்கி அவனிடமிருந்து தள்ளி போனாள். அவனோ அவளை முறைத்து பார்த்தான். அது கூச்சமா இருந்துச்சு மாமா குட்டி, நீங்க கிள்ளுனது வேற வலிக்குது என்று கொஞ்சல் மொழி பேசி அவளின் கையை பிடித்து இழுத்து இறுக்கமாக தழுவிக்கொண்டான். அவளது அங்கங்கள் நசுங்கி என்னை விட்டு விடடா என்று கூப்பாடு போடும் அளவுக்கு இறுக்கமாக இருந்தது அவனின் அணைப்பு. என்னடா நடக்குதுங்க? அவன் வேண்டாம் என்று ஓடி வந்தவள் அவனிடமே கொஞ்சிக் கொண்டிருக்கிறாள். அவளோடு வாழ முடியாது என்று சபதமிட்டவனோ அவளிடமே மன்மத விளையாட்டுகளை விளையாட அச்சாரமிட்டுக் கொண்டிருக்கிறான். மூச்சடைக்குது என்று மெதுவாக அவனை பார்த்து கனிகா சொல்லிவிட்டாள். அப்படியா என்று கண்களாலேயே வினவினான்.
ம் என்றவள் அவள் ம் சொன்ன அடுத்த நொடியே இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டான். அச்சச்சோ என்று மொழி பிதுங்கியவளை தூக்கி கொண்டான். அவளது முகமும் நெஞ்சமும் அவனது முகத்திற்கு மேலிருக்க குனிந்து அவனை பார்த்து, எதுக்கு இங்க தேடி வந்தீங்க என்ன? நீங்க வந்ததுனால தான் என்னை இப்படி ரூம்ல அடைச்சி வச்சிருக்காங்க. அப்ப நான் இல்லாம உன்னால வாழ முடியும் அப்படியா? இல்ல, உங்களுக்காக தான் நான் விட்டுட்டு வந்தேன். உங்களுக்கு தான் என்னை பிடிக்கவே இல்லையே. உன்னை பிடிக்கலைன்னு எப்பவாவது நான் சொல்லியிருக்கேனா? அன்னைக்கு சொன்னீங்கல்ல, தாலி மட்டும்தான் கட்டியிருக்கேன் வாழ மாட்டேன்னு. அது கோபத்துல சொன்னேன். அப்படியே உன்னை துரத்தி ஆடி விட்டேன். 2 நாள்ல அப்படியே மனசு மாறிடுவாங்களா? 10 வருஷம் வழியை மறந்து உன்னை ஏத்துக்க வேண்டாமா? இப்ப மட்டும் எப்படி வந்தீங்களா? அது அது உன்னை எங்க இழந்துருவனோன்னு வந்துட்டேன். நானும் அப்படித்தான் வந்தேன். இப்போ அதுக்கு என்னங்கிறடி? ஒன்றும் இல்லை. அப்போ லவ் பண்ணுடி. பண்ணிட்டு தானடா இருக்கேன். என்னது? ஆமாடா மாமா குட்டி, உன்னை மட்டும் தாண்டா நான் லவ் பண்ணுறேன். அப்போ எதுக்கு என்னை விட்டுட்டு வந்துட்ட? அதான் சொன்னல. என்னத்த சொன்ன? உங்களுக்கு என்ன பிடிக்கலின்னு வேற வாழ்க்கையை பாருங்கன்னு. நான் உன்னை பிடிக்கலின்னு சொன்னனா? மறுபடியும் முதல்ல இருந்தா மாமா குட்டி வேண்டான்னு அழுத்துருவேன். சொல்லுடி, உன்னை பிடிக்கலின்னு நான் வீட்டை விட்டு போன்னு சொன்னனா? இல்லை. அப்போ ஏண்டி வீட்டை விட்டும் என்னைய விட்டு வந்துட்ட? அதான் நான் சொன்னல. என்னத்த சொன்ன? இவனுக்கு என்னமோ ஆயிடுச்சு போல என்று நினைத்து கொண்டவள் இவனை பேசவிட்டால் சரியாகாது என்று அவனது மீசையோடு சேர்த்து அவனுடைய உதடுகளையும் கவ்வி பிடித்து அவனது வாயை அடைத்து விட்டாள். அவ்வளவுதான். அவனாக கொடுத்த முத்தத்தை விடவும் கூட அவளாக தரும் அந்த முத்தம் மொத்தமாக அவனை போதையில் தள்ளாட வைத்தது. அப்படியே கட்டிலில் அவளோடு சரிந்தான். அவள் அவன் மீது படுத்திருக்க இதற்கு மேல் வாய் வார்த்தைகள் செல்லாது என்று அவனது கண்களில் முத்தம் வைத்தாள். அவளது முத்தத்தை ரசித்து கொண்டிருந்தவன், நீ தர இந்த முத்தங்கள் தான் என் மேல விழக்கூடிய முதல் முத்தங்கள் என்று கண்களை மூடியவாறே சொன்னான். அதாவது இதுவரைக்கும் என்னிடம் யாரையும் நான் நெருங்க விட்டதில்லை, உன்னை தவிர. இனியும் கூட யாரையும் நெருங்க விடப்போவதில்லை என்ற ஆணித்தரமான அர்த்தங்கள் நிறைந்த வார்த்தைகளை அவன் சொன்னான். அவனை புரிந்து கொண்டவளோ இப்போது அவனுடைய உதட்டினை தன் இதழால் தீண்டிக் கொண்டிருந்தாள். என்னடி பண்ற? இதென்ன சாத்வீகமா மெது மெதுவா பண்றதுக்கு? அழுத்தமா குடுடி, அப்படியே டெரரா இருக்கணும். அப்ப எப்படின்னு ட்ரையல் காமி மாமா. அதென்ன ட்ரையல் காமிக்கிறது? மொத்தமா முழு படத்தையே உனக்குத்தான் காமிக்கிறேன்டி. அவளை தன்னிடமிருந்து கட்டிலில் தள்ளிவிட்டவன் முத்தத்தின் இடையின் பள்ளத்தாக்கில் அழுத்தமாக கொடுத்து தொடங்கிவிட்டான். அவனது மீசை வயிற்றில் பட்டு கூச்சத்தையே கொடுத்தது அவளுக்கு. அதில் நெளிந்தவளது புடவை வயிற்றிலிருந்து இறங்கியது. முந்தானையோ ஏற்கனவே அவன் படுத்திய பாட்டில் கசங்கியிருந்தது. அதுவேறு இப்போது மொத்தமாக அவிழ்ந்து அப்படியே விலகிவிட்டது. வயிற்றிலிருந்து தலையை நிமிர்த்தி பார்த்தவனுக்கு அவளின் இளமையினிடையே பிரகாசிக்கும் சூரியனாக அவளது முகமே தெரிந்தது. அந்த இருட்டு அறையில் இருந்து வெளிச்சத்தை காட்டிலும் அவளது முகம் அத்தனை மகிழ்வாய் அவனோடு இருக்கின்ற நிமிடங்களை ஏற்றுக்கொண்டதை காண்பித்தது. அப்படியே மெதுவாக நகர்ந்து சதைக்கு வந்து குன்றாக காட்சியளிக்கும் முகட்டின் நடுவே வந்து தன்னுடைய முகத்தை வைத்து அழுத்தி கொண்டான். கைகளோ அவளது விலகிய மேலாடையை தனக்கு ஏற்றவாறு இன்னும் முற்றும் முழுதாகவே விலக்கிவிட்டு கொண்டது.
கனிகாவிற்கு அவனை ஏற்பதில் எந்த பிரச்சனையும் இல்லைதான். ஆனால் அவன் தன்னோடு வாழ்ந்துவிட்டு அதற்காக பின்னே வருத்தப்படக்கூடாதே என்று நினைத்து கொண்டவள், மாமா குட்டி, இப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா? நிமிர்ந்து அவளை பார்த்தவன், என்னை பார்த்தா பச்சை குழந்தை மாதிரி தெரியுதாடி என்று கோபத்தில் கேட்டான். அந்த கோப முகத்தை பார்த்ததுமே அவளுக்கு அடுத்த வார்த்தை வராமல் போனது. நான் இல்ல, என்ன கேட்க வரேன்னு உனக்கு புரியுதா? புரியலைன்னா என்ன, என்னடி பண்ணுவ? புளிய போட்டு விளக்கமா விளக்குவியோ இந்த அர்த்த ராத்திரியில? ஞ என்று விழித்தாள். அவளது பிளவுஸிற்குள்ளாக கையை விட்டு தாலியை எடுத்து வெளியே போட்டவன், நீ என் பொண்டாட்டி தானே, நான் தானே தாலியை கட்டுனேன், அப்ப நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் தானே என்றவன் உடனே வேகமாக அவளின் ஆடையை களையும் வேலையை ஆரம்பித்து விட்டான். அவளது கைகளோ அவனது கையை பிடித்து கொள்ள கையை கடித்து முத்தம் வைத்துவிட்டு அப்படியே அவிழ்த்து போட்டான். முகிழ்த்தே விட்டான். அதில் பயந்து சட்டென்று தன்னுடைய கையை கொண்டு மறைத்தவளை பார்த்தவன், என்ன வேண்டாமா என்று அதிரடியாகவே கேட்டான். அவளுக்கு வேண்டும் வேண்டாம் என்று சொல்ல தெரியவில்லை. இதெல்லாம் இப்போது அவனுக்கு வேண்டும் என்று அமைதியாக அவனையே பார்த்தவள், ஆ தெரியலையே என்று அவனிடமே சொல்லிவிட்டாள். உடனே அவளிடமிருந்து விலகியவனோ, நான் அப்ப போறேன் என்று கிளம்பினான். அவளுக்கு அவன் போகிறேன் என்று சொன்னதும் கோபம் வந்தது. எழுந்து அவன் முன்பாக போய் வழியை மறைத்தவள் மேலாடை இல்லாமல் முழு அழகையும் காட்டிக்கொண்டு நின்றிருக்க அதை பார்க்காமல் திரும்பிக் கொண்டான். அப்ப நான் வேண்டாமா? உனக்கு தான் நான் வேண்டாம்ல? அவனை தழுவி கொண்டாள். அவனது தோளில் கையை போட்டு தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டவள் அவனது முகத்தை தன்னுடைய கழுத்தில் பிடித்து வைத்து கொண்டாள். அவனுக்கும் அதற்கு மேல் அவளை தொடாமல் நிற்க முடியவில்லை. அவளது முதுகோடு கையை போட்டு பிடித்தவன், இப்ப நான் வேணுமா வேண்டாமா சொல்லு? வேணும். அவனது கைகளோ கழுத்திற்கு கீழாக தாராளமாகவே பயணம் செய்தது இப்போது. அதில் வலியிலும் உணர்விலும் தன்னுடைய பற்களை கடித்து கொண்டு கண்களை மூடி அவளின் இதழோடு இதழை பதித்து கொண்டான். அப்படியே அவளை தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அப்போது கனிகாவோ துடித்து வெடிக்க கைகளை தூக்கி கொண்டவனோ தன்னுடைய சட்டையை கழற்றி வீசினான். தேர்ந்த போர் வீரனின் உடல் போன்று அழகாக இருக்க பல விழுப்புண்கள் இருந்தது அவனுக்கு. அதை தன்னுடைய பூக்கரங்களால் தடவி கொடுத்து முத்தம் வைக்க கற்கண்டு உருண்டைகள் அவனின் ஒவ்வொரு அங்கத்தையும் தொட்டு மீட்டியது. அப்படியே சிவந்து போய் ரோஸ் நிறத்தில் மாறி போயிருந்தவளின் கரத்தை ஏந்தி முத்தாடியவன் என்ன நினைத்தானோ அவளை தூக்கி கட்டிலில் போட்டான். முற்றிலும் ஆடைகளை களைந்து அவளது கணவன் என்று மாறி நின்றிருந்தான். அவனது அதிரடி வேகம் அவளுக்கு திக் திக்கென்று பயத்தையே கொடுத்தது. ஆனாலும் கூட அதை மறைத்து கண்களை மூடி அவனது கைகளை பிடித்தவாறே படுத்திருந்தாள். அவளை மெதுமெதுவாக ஆசுவாசப்படுத்தி தன் அழகான மனைவியின் ஒவ்வொரு அங்கத்தின் லாவண்யத்தையும் கைகளாலும் கண்களாலும் தரிசித்து ரசித்து தொட்டு தொட்டு பார்த்தான். இருவருக்கிடையிலும் பேச்சுக்கள் குறைந்து முற்றிலும் கைகளும் நாக்கும் பேசிக் கொண்டிருந்தது அங்கு. அதுவும் அடுத்தவரின் உடலில். வேக வேகமாக அவளது உடலை தன்னுடைய முகத்தாலும் முத்தத்தாலும் அர்ச்சித்துக் கொண்டிருந்தான்.
பின் அழகாக எல்லாவற்றையும் அவளோடு முடித்து வாழ்ந்து அவள் கண்களை அவன் பார்க்க அதில் தனக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் முழித்தவளை பார்த்தவன், நீ என் மனைவியாகி எனக்கானவளா எனக்குள்ளையும் நான் உனக்குள்ளையும் வந்தாச்சு, இனிமேல் என்னை விட்டு விலகியெல்லாம் ஓடமாட்டல்ல என்று ஏந்தி தாங்கிக் கொண்டான். அதில் அவன் தன்மேல் வைத்த காதலின் அளவும் அவனை விட்டு போகக்கூடாது என்று விரும்புகிறான் என்று அவனது உண்மையான விருப்பத்தையும் தெரிந்து கொண்டவள் அப்படியே அவனை தாவி அணைத்து கொண்டு அவனை தனக்குள்ளாக தாங்கிக் கொண்டாள். அவளது கண்ணீரை தன்னுடைய உதட்டால் துடைத்து விட்டவன் நெற்றியில் முத்தம் வைத்து அவளோடு ஆரம்பித்தான் தன் வாழ்க்கையை. அப்படி தன்னை மொத்தமாக அவளிடமே ஒப்படைத்து கனிகாவின் கணவனாக மாறி மாறனவனின் வித்தைகளை ஒவ்வொன்றாக அவளது உடலில் தேடி தேடி செய்தான். இருவரும் ஒன்றாகி கலந்து அவனது கைக்குள்ளாக பாந்தமாக படுத்திருந்தாள். காலையில் அம்புஜம் தன்னுடைய மகளை பார்க்க வந்தார். அங்கே கதவில் பூட்டு உடைந்திருக்க உள்பக்கமாக பூட்டியிருக்க ஓடிப்போய் ஜன்னல் வழியாக பார்த்தார். அவ்வளவுதான், இரண்டும் தலை மட்டுமே வெளியே இருக்க போர்வைக்குள்ளாக தூங்கிக் கொண்டிருந்தனர். ஐயோ கனிகா, அந்த ரவுடி கூடவே வாழ்ந்துட்டியா என்று கேட்ட சத்தத்தில் முழித்தவர்கள் என்ன செய்வதென்று பார்த்திருந்தனர். உடனே ஓடி வந்து கதவை தட்டினார். மெதுவாக எழுந்த திவாவோ உடையை மாற்றிக்கொண்டு கனிகா புடவையை கட்டும் வரை காத்திருந்து அதன் பின்பு போய் கதவை திறந்தான். ஏண்டா கடங்காரா, அதான் அவ உன்னை வேண்டான்னு வந்துட்டால, தேடி வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க, அறிவிருக்கா? அத்தை அத்தைன்னு கூப்பிடாத. ஓகே மாமியாரே, நாராசமா இருக்கு கேட்கறதுக்கு, ஏண்டி இப்படி பண்ற, அவனோட எப்படி நீ வாழுவ? இப்படித்தாமா என்று அவனை கட்டி கொண்டாள். அதற்குள் அவனது மாமா அவரது பசங்க என்று வந்து நின்றவர்களோ அவர்களை வழிமறைத்து நின்றிருந்தனர். என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போக எவன்டா எனக்கு பெர்மிஷன் தரணும் என்று அவளை தூக்கி தோளில் போட்டவன் அங்கிருந்தவர்களை தள்ளிவிட்டு வெளியே வந்தான். அப்போது கனிகாவோ அவனது முதுகிற்கு பின்னாடி எல்லோருக்குமே பாய் என்று டாட்டா காட்டிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த திவாவிற்கோ சிரிப்பு வந்துவிட்டது. இவ ஒரு யூனிக் பீசுடா என்று சத்தமாக சிரித்தான். நீண்ட கடினமான வருடங்களுக்கு பின்பாக அவன் தன்னுடைய மனதின் வேதனையெல்லாம் விடுத்து சிரித்தான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.